அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, மார்கழி மாதம் முழுவதும் பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றியும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தீபம் நீங்கள் வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக எப்பேற்பட்ட செல்வமும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி வாழ்க்கையில் எந்த கடன் தொல்லையும் இருக்காது. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், இதை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம்னே சொல்லலாம். தெய்வீக மனம் கமலும் மாதமாக இந்த மார்கழி மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் ஏகாதசி விரதம், திருவாதிரை விரதம் போன்ற விரதங்கள் மேற்கொள்வோம். இப்படிப்பட்ட விசேஷ மாதத்தில் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்சமும் கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்கும்னே சொல்லலாங்க. நமது முன்னோர்கள் அனைவரும் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் சாணி மொழுகி அரிசி மாவால் கோலம் போடுவாங்க. அந்த சாணியில் பிள்ளையார் பிடித்து அந்த கோலத்தின் நடுவில் வைத்து அதில் ஒரு பூசணி மலரை வைப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் செஞ்சது அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, இதில் ஒவ்வொரு செயலுக்குமே ஒவ்வொரு விதமான காரணங்களும் இருக்குது. மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் தேவர்களும் அஷ்ட தேவதைகளும் உலா வருவாங்க. அவங்க ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பார்க்கும்போது எந்த வீடு அழகாக இருக்கிறதோ, மங்களகரமாக இருக்கிறதோ, கோலமிட்டு அவர்களை வரவேற்கும் வகையில் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளே எதை பற்றியும் யோசிக்காமல் நுழைஞ்சிடுவாங்க. இவர்கள் வீட்டுக்குள் நுழைவதன் மூலம் அஷ்ட ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்சமும் நம்ம வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும்னே சொல்லலாம். அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்பது ரொம்பவும் விசேஷம். தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 விளக்கையும் உங்கள் வீட்டு வாசற்படியில் 2 பக்கமும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் ஆத்ம விளக்கை நம்ம ஏற்றணுங்க. ஆத்ம விளக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஏற்றிக்கலாம். இல்லை உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்குதோ அதை நீங்கள் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது இந்த மார்கழி மாதம் முழுவதும் நெய் ஊற்றி வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கண்களை மூடி கடவுளை நினைத்து வேண்டி நீங்கள் பூஜை செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து மார்கழி மாதம் முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அஷ்ட தேவதைகளும் நம்ம வீட்டில் வந்து குடிக்கொள்வார்கள். உங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா துளசி. இந்த துளசி வந்து எப்பொழுதுமே உங்களுடைய பூஜை அறையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் இந்த துளசியை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது விஷ்ணுவோடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். விஷ்ணு வழிபாடு எங்கே செய்கிறோமோ அந்த இடத்துல லக்ஷ்மி தேவியும் குடிக்கொண்டு இருப்பாள் அப்படின்றது தான் உண்மை. அதனால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இந்த தீப வழிபாட்டை செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் துளசியை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வேண்டிய வரம் அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.